எல்லாமாய் இருந்த உறவிடம் யாரோ மாதிரி நிற்பது மரணத்தை விட வலியை தரும். உனக்கு சரியாக நடிக்க தெரியவில்லை என்றால் உன்னை சுற்றியுள்ள யாருக்கும் உன்னை பிடிக்காது. கையெடுத்து கும்பிட நீ கடவுளாக இருக்க அவசியமில்லை. மனிதனாக இருந்தாலே போதும். மண்ணில் வாழ்வதற்கு தான் பணம் வேண்டும். மற்றவர் உள்ளத்தில் வாழ அன்பு இருந்தாலே போதும். சில உறவுகளிடம் நமக்கு உரிமை இருந்தாலும் அவர்களிடம் மரியாதை இல்லை என தெரிந்த பின் விலகி இருப்பது நல்லது. புரிதல் இல்லாத இடத்தில் புலம்பல்கள் குறையாது. புரிதல் உள்ள இடத்தில் புலம்பல்களே இருக்காது. நம் சிரிப்பில் உள்ள வலிகள் நம்மை உண்மையாக புரிந்து கொண்டு இருப்பவருக்கே தெரியும். மன்னிப்பும் நன்றியும் இருந்தால் மற்றவர்கள் மனதில் உங்களுக்கென்று ஒரு தனி இடம் உண்டு. சந்தோஷத்தில் வாழ்கிறோம் என்பதை விட எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வாழ்கிறோம் என்பதே உண்மை. காரணத்திற்காக வரும் அன்பு காலம் கடந்த பின் பாதியில் காணாமல் போய்விடும். உள்ளத்தால் வரும் அன்பே உயிர் உள்ளவரை உன்னுடன் இருக்கும். யாரையும் சாதாரணமாக நினைத்து விடாதே, வேண்டா வெறுப்பாக சந்தித்தவர்கள்தான் நமக்கு பேரன்பையும் தந்துவிட்டு செல்கிறார்கள். உண்மையாய் இருப்பதால் தான் அதிகம் காயப்படுகிறோம். உரிமையாய் இருப்பதால் தான் அதிகம் நேசிக்கிறோம். நேர்மையாய் இருப்பதால் தான் அதிகம் சோதிக்கப்படுகிறோம். புதியதாக புண்ணியத்தை தேடுவதை விட்டுவிட்டு செய்த தவறுகளை திருத்தி புண்ணியத்தை தேடுங்கள். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விட அளவாய் பழகினால் உறவு நீடிக்கும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. நம்மை ஒருவர் அவமானப்படுத்தினாலும் அந்த நொடியில் வாழ்க்கை முடிந்து போனாலும் அடுத்த நொடியில் இருந்துதான் நமக்கான வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. உன்னை பற்றி உனக்கு மட்டுமே முழுமையாக தெரியும். உன் காதில் விழும் கருத்துக்களை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. அன்பின் மிகப்பெரிய சிக்கலே அதிலிருந்து வெளியேற முடியாமல் இருப்பதும் அந்த இடத்தில் வேறொருவரை பொருத்தி பார்க்க முடியாமல் இருப்பதும் தான். பலசாலிகள் என்று இந்த உலகில் யாரும் இல்லை. அடுத்தவர்களின் பலவீனத்தை பயன்படுத்தி அவர்கள்தான் பலசாலிகளாக வலம் வருகிறார்கள். நமக்கான உயர்ந்த உணர்வு நம் சுய மதிப்பு மட்டுமே. நீ விரும்புவதை செய்வதில் உன் சுதந்திரம் அடங்கியுள்ளது. செய்வதை விரும்புவதில் தான் உன் மகிழ்ச்சியே அடங்கியுள்ளது. மன்னிக்க மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். நம்மை ஏமாற்றியவர்களை நாம் பேரன்பு கொண்டு நேசித்து உள்ளோம். அதனால் உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு அளிக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு நம்பிக்கையும் அன்பு மட்டும்தான். ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு எல்லாரும் எல்லாரிடமும் ஒதுங்கி நிற்பதை விட தேவையில்லாதவர்களை ஒதுக்கிவிட்டு நிற்பதே. பேசி தீர்க்க முடியாத ஒன்று துரோகம் மட்டுமே. நல்ல இதயங்கள் என்றென்றும் மற்றவர்களை மகிழ்வித்தே அழகு பார்க்கும். வாழ்க்கை கற்றும் தரும் பாடங்கள் சிலரை மென்மையாக்குகிறது, சிலரை வன்மையாக ஆக்குகிறது. தெரியாமல் தவறு செய்தவன் அதை பற்றி விவாதிப்பதில்லை. தெரிந்தே தவறு செய்பவன் அதை பற்றி விவாதிக்காமல் விடுவதில்லை. உன்னை நம்பியவரை ஏமாற்றாதே. உனக்கு உதவியவரை மறக்காதே. உன்னை நேசித்தவரை வெறுக்காதே. பக்கபலமாய் இருக்க வேண்டிய உறவுகள் கூட சில நேரத்தில் நம்மை பலவீனப்படுத்தி செல்கிறது. வார்த்தைகளால்.
செயல்களாலும். நாம் தவறு செய்தால் வக்கீலாக மாறிவிடுகிறோம். அடுத்தவர் தவறு செய்தால் நீதிபதியாக மாறிவிடுகிறோம். யார் மீதும் வெறுப்பை காட்டி இங்கு எதுவும் மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து சென்று விடுங்கள், நடப்பது நடக்கட்டும். ஒருவர் தனது பிள்ளைகளை ஒழுக்கமாகவும் நேர்மையாக வளர்க்கவில்லையோ அவர்கள் வயதான காலத்தில் கஷ்டப்படுவார்கள். வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் சிலர் யதார்த்தமாக கலந்து சென்று விடுவார்கள். அவர்களை எதுவும் பாதிப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் அடுத்தவர் வாழ்வை ஆராய்ச்சி செய்வதில்லை. யாரை நம்பி வாழ்வது என யோசிக்காதீர்கள். யாரையும் நம்பாமல் வாழ்வது எப்படி எப்படி என்ன யோசிங்கள். வாழ்க்கை ஒரு நாடகம் மேடை. அதில் ஆளுக்கு ஒரு நாடகம். சிலர் நல்லவராக, பலர் நல்லவர்களைப் போல. பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஆரம்பிக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் அது முற்றுப்புள்ளியாய் அமையும். நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. நம்மை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. பணத்தை சிக்கனப்படுத்தினால் வாழ்க்கை இனிக்கும். வார்த்தைகள் சிக்கனப்படுத்தினால் உறவு இனிக்கும். நல்ல இதயத்துடன் பேசுவது அதிர்ஷ்டம். நல்ல இதயத்துடன் நட்பு வைப்பது வரம். தேவைப்படும் போது தேடப்படுவாய், அதுவரை அமைதியாயிரு. நண்பர்களை பற்றி நல்லது பேசு, விரோதிகளை பற்றி ஒன்றும் பேசாதே. மரண வாயில் நின்றால் கூட எதிரியின் முன் அழாதே. அவனுக்கு தேவை மரணம் அல்ல, அவனுக்கு தேவை உன் அழுகைதான். சில உறவு உனது மன அமைதியை கெடுக்கும் என்றால் சற்று விலகியே இரு. வாழ்க்கை தேடலில் நாம் தொலைக்கக்கூடாத மிகப்பெரிய புதையல் நமது அமைதி. தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். யாருடைய தகுதி என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. சில உறவுகளிடம் பழகி கற்றுக்கொண்டதை விட இழந்து கற்றுக்கொண்டதே அதிகம். போகுமிடமெல்லாம் வலியில்தான் நிறைந்து இருக்கிறது. சில வஞ்சகம் நிறைந்த உறவுகளினால் வாழ்க்கைய பாதையில் வலிகள் உண்டு. அதை கடந்தால்தான் நல்ல வழிகளும் உண்டு. நல்ல மனிதர்கள் உங்களுக்கு இன்பத்தை தருவார்கள். மோசமான மனிதர்கள் உங்களுக்கு அனுபவத்தை தருவார்கள். கேவலமான மனிதர்கள் சிறந்த பாடத்தை கற்றுத் தருவார்கள். யாரையும் குறை கூறாமல் கடந்து செல்லுங்கள். மக்களே, நம்மை புரிந்து கொள்ளும் உறவுகள் நமக்கு கிடைத்தால் அது மிகப்பெரிய வரமே. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையும் நம்பக்கூடாது என்று அல்ல, யாரெல்லாம் நம்பக்கூடாது என்று. ஒருவர் செய்வது தவறு என தெரிந்தால் நேர்பட கூறுங்கள். அதுவே உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம். எந்த நேரத்திலும் உங்களை விட்டுக் கொடுக்காத சில உறவுகளை சம்பாதியுங்கள். வாழ்க்கை அழகானதாக இருக்கும். நல்ல உறவுகளை பிரிவது என்பது எல்லோருக்கும் கஷ்டமான ஒன்றுதான். மனிதனாக என்ன, மிருகமாக என்ன, ஆத்மா ஒன்றுதானே. மனிதம் இறைவனின் படைப்பில் ஆக பெரும் கொடை. அறியாமையாலும் ஆணவத்தாலும் அகங்காரத்தாலும் வாழ்க்கையை இழந்து விடாதே. மீட்டெடுப்பது மிக மிக கடினம்.
உதவி செய்தவர்களுக்கு ஒரு நாளும் துரோகம் நினைக்காதீர்கள். அது பாவங்களில் கூடிய பாவம். எந்த நதிகளில் நீராடினாலும் அது உங்களை விட்டு நீங்காது. உங்கள் பிறவிகள் தோறும் உங்களை பின்தொடர்ந்து வரும். வாழும்போதே பிடித்தவர்களுடன் வாழ்ந்துவிடு. வாழ்வில் ஒத்திகைகள் கிடையாது. இழந்த சந்தர்ப்பங்களும் திரும்பி வராது. நீ எத்தனை வெற்றிகளை கண்டவனாக இருந்தாலும் ஒரே ஒரு மரணத்திடம் தோற்றுப்போவதுதான் வாழ்க்கை.